கர்நாடகாவில் தான் வாங்கிய ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆவது குறித்து கஸ்டமர் சர்வீஸ் ஊழியர்கள் சரியாக பதிலளிக்காததால் ஆத்திரமடைந்த வாடிக்கையாளர் ஒருவர் ஓலா ஷோரூமையே தீ வைத்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கஸ்டமரின் கோபத்தீ ஷோரூமை எரித்தது எப்படி?
சுமார் ஒன்றரை லட்சத்திற்கு வாங்கிய எலக்ட்ரிக் பைக்கை நம்பி வெளியே எடுத்துச் செல்ல முடியவில்லை என்றால் யாருக்குத்தான் கோபம் வராது? அந்த கோபத்தில் பலர் எலக்ட்ரிக் பைக்கை நடு ரோட்டில் நிறுத்தி பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய சம்பவங்களை பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஒரு வாடிக்கையாளர் பைக் ஷோரூமையே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டிருக்கிறார். கஸ்டமரின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளாததால் ஏற்பட்ட பின்விளைவின் பின்னணி என்ன? ஒரு சிங்கிள் சார்ஜில் நிற்காமல் நூற்று எண்பது கிலோமீட்டர் தூரம் போகலாம் சார் என்றதும் எல்லோரையும் போல வாயை பிளந்து ஆச்சரியப்பட்டவர்தான் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த முகமது நதீம். மெக்கானிக் வேலை பார்த்து வரும் நதீம் இனி தனது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் ஊற்றி மாளாது என்ற முடிவுக்கு வந்துள்ளார். சிங்கிள் சார்ஜில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் போகலாம் என்றால் பத்து முறை சார்ஜ் செய்தால் ஒரு மாதத்திற்கு போதுமே என மனதிற்குள் கணக்கு போட்டு குதூகலித்துள்ளார். இதனால் மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பெட்ரோல் செலவை மிச்சம் செய்து விடலாம் என்றும் மனப்பால் குடித்துள்ளார். இனிமேல் எலக்ட்ரிக் பைக்கில் தான் தன் எதிர்காலமே அடங்கியிருக்கிறது என்ற முடிவுக்கு வந்தவர் உடனே ஓலா ஷோரூமுக்கு நடையை கட்டினார். கர்நாடக மாநிலம் கலபுர்கியில் உள்ள ஓலா ஷோரூமுக்கு சென்றவர் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்றை வாங்கியுள்ளார். ஒன்றிரண்டு நாட்கள் நன்றாக ஓடிய வண்டி மூன்றாவது நாளில் இருந்து தன் வேலையை காட்ட ஆரம்பித்துள்ளது. பேட்டரி மற்றும் சவுண்ட் சிஸ்டமில் ஏராளமான தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட திகைத்து போனார் நதீம். பெட்ரோல் வண்டியாக இருந்தால் பிரித்து மேய்ந்து விடலாம். எலக்ட்ரிக் வண்டியில் எதுவும் புரியாததால் ஷோரூமுக்கு எடுத்துச் சென்றுள்ளார். ஓரிரு முறை சென்றால் பரவாயில்லை, தொட்டதற்கெல்லாம் பிரச்சனைகள் தொடர பலமுறை வண்டியை கொண்டு சென்று ரிப்பேர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த ஸ்கூட்டரை வாங்கிய ஓலா ஷோரூமுக்கு நடையாய் நடந்துள்ளார் நதீம். ஆனால் ஷோரூம் ஊழியர்களோர் சரியாக ரெஸ்பான்ஸ் கொடுக்காததால் எரிச்சல் அடைந்துள்ளார்.
அவர்களுடன் பலமுறை வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறிலும் ஈடுபட்டுள்ளார். இதனால் பெரும் மன உளைச்சல் அடைந்த நதீம் பெட்ரோல் கேனை எடுத்துக்கொண்டு ஒரு முடிவுடன் ஷோரூமுக்கு சென்றுள்ளார். கண்ணிமைக்கும் நேரத்தில் கடைக்குள் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து விட்டார். சில நிமிடங்களில் பற்றி எரிந்த தீ மளமளவென பரவ கரும்புகை திபுதிபுவென வெளியேற ஆரம்பித்தது. இந்த தீயில் ஷோரூமில் விற்பனைக்கு இருந்த ஆறு வாகனங்கள், கணினிகள் என அனைத்தும் முழுவதுமாக எரிந்து தீக்கிரையானது. சுமார் எட்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் நதீம் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இ ஸ்கூட்டர்கள் ரிப்பேர் ஆகும் சம்பவங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் விரக்தியில் ஸ்கூட்டரை எரித்த நிலை மாறி தற்போது ஷோரூமையே எரித்த சம்பவம் கர்நாடக மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.